அமைச்சர் தொழிலாளர் துறைக்கு நான் இப்ப ஒண்ணு சொல்றேன். விடியல், திராவிட மாடல், சமூக நீதி, பெரியாரை பத்தி பேசுற நீங்க தொழிலாளர் துறை அமைச்சர் கணேசன் எங்க? கணேசன் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தினால நீ அவங்க வந்து சேர்க்கலன்னு சொன்னா மானமுள்ள இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன செய்யணும்? தாழ்த்தப்பட்டவனா இருந்தா நீ என்ன பண்ணணும் சொன்னா அவன் மேல பிசிஆர் போடணும். ஏன்டா தொழிலாளர் துறை இல்லைன்னா பிரைவேட் கம்பெனி நாங்களே போடுவோம். அவர் வந்து எங்களோட பேச்சுவார்த்தை வந்து ஒரு நாளும் வர்றது இல்ல. அப்ப என்ன மயிருக்குடா நீங்க வந்து ஒருத்தவனை வந்து அமைச்சரா வச்சு அவனை அசிங்கப்படுத்துறீங்களா? அது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவனை வந்து ஒரு தொழிலாளர் துறை அமைச்சர் வச்சு அசிங்கப்படுத்துறேன்னு சொன்னா அதுக்கு அந்த துறையால நாம இதுல வேற மோடி இருக்கிற 44 சட்டத்துல முக்கியமான சட்டம்லாம் இருக்கு, தினக்கூலி தொழிலாளி சட்டம்லாம். அதை வேற என்னன்னா நைட்டோ நைட் தான் அவரு காலி பண்ணிட்டான். பீகார் தேர்தல் முடிஞ்சோடனே இந்த நாட்டு மக்களுக்கு ஏதோ துரோகம் விளைவிக்க போற மோடி என்று சொன்னோன்னே தொழிலாளர் சட்டங்களை 4 சட்டமா மாத்து. 44 சட்டம் எங்க இருக்கு? 4 சட்டத்துல இந்த நாட்டில் உள்ள தொழிலாளிக்கு விடுதலை தர முடியுமா? போராடி ரத்தம் சிந்திய அந்த தொழிலாளர் சட்டங்களை தொழிற்சங்க பிரதிநிதி இல்லாம, தொழிலாளருடைய அமைச்சர்கள் இல்லாம தான் தோண்டித்தனமாக இந்த மோடி எடுக்கிறாரு சொன்னா இந்த மோடியை நாங்க எதிர்ப்போம். சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க திமுக வந்து இவங்க வந்து கடுமையா சொல்றாங்க, எங்க இது பண்றாங்கன்னா, மாநிலத்தில் உள்ள தொழிலாளருக்கு நீ வயிற்றில் அடித்தால் திமுக எந்த கொம்பனையும் எதிர்ப்போம். அதே ஒன்றிய அரசுக்கு மாநில உரிமைக்காக நீ எதை சொன்னா அதை ஒன்றையும் எதிர்ப்போம். அது எங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் இந்த மு க ஸ்டாலின் அரசாங்கம் நான் முன்ன சொன்னது போலதான் எளிய மக்களுடைய வயிற்றெரிச்சல் உன்னை விடாது. ஏதோ 10 ஆண்டுகளுக்கு ஆட்சியில் இல்லாத நேரத்தில் இப்ப தமிழ்நாட்டை சுரண்டி வச்சுக்கிறோம், பணம் இருக்கு, நம்ம கிட்ட ஆள் இருக்கு, காவல்துறை விட்டு எது வேணாலும் செஞ்சிடலாம் தூய்மை பணியாளர்களை அப்படின்றது வேண்டாம். நாள் நெருங்க நெருங்க கதையில தான் சொல்லுவாங்க, அமைய போற விளக்கு ரொம்ப பிரகாசமா எரியும்னு சொல்லி. எளிய மக்கள் சாபத்திற்கு ஆளாக வேண்டாம். முதலமைச்சர் அவர்களே, நாங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், நீ எத்தனை நாள் வரைக்கும் இந்த போராட்டத்தை நீட்டிக்கிட்டு போனாலும் நாங்கள் போராட தயார், ரத்தம் சிந்த தயார், உயிர் தியாகம் செய். இறுதியாக எங்களுடைய தோழர் தினகரன் சொன்னதை மட்டும் இந்த நேரத்தில் இந்த ஆட்சி நிர்வாகத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் நாங்கள் யாருக்கும் அஞ்ச மாட்டோம், அடிபணிந்து கெஞ்ச மாட்டோம். குண்டான் நடுகள் வந்தாலும் குண்டுமலையை பாய்ந்தாலும் சரிதான், உயிரை பணைய வைத்தாலும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்த நாங்கள் வெற்றி பெறும் வரை நாங்கள் போராட்டத்தை விடமாட்டோம் என்று சொல்லி உழைப்போர் உரிமை இயக்கம் வாழ்க. ஏஐசிசிடி உள்ளிட்ட இடது தொழிற்சங்க மையம் நடத்துகின்ற போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று சொல்லி இந்த நேரத்தில் முடிச்சுக்கிறேன் சொல்லிட்டு அடுத்த தோழர் சிபிஎம்எல் கட்சியினுடைய.